நாளை இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு. நாடு முழுவதும் 2.5 மாதங்களாக அனல் பறந்த தேர்தல் பிரச்சாரம் நேற்றோடு முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து நாளை இறுதி கட்ட ஏழாவது வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. 543 மக்களவை தொகுதிகளிலும் ஏற்கனவே 486 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ள நிலையில், நாளை 7 மாநிலங்களில் 57 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் மோடி உள்ளிட்ட 904 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். சூரிய உதயத்தை ரசித்த பிரதமர் மோடி. விவேகானந்தர் மண்டபத்தில் இருந்து சூரிய உதயத்தை பிரதமர் மோடி ரசித்து பார்த்தார். 3 நாட்கள் பயணமாக நேற்று மாலை குமரி வந்துள்ள அவர், தனது 45 மணி நேர தியானத்தை நேற்று மாலை தொடங்கினார். இதற்காக விவேகானந்தர் மன்றத்திற்கு சென்ற அவர், இரவு 7 மணி முதல் 7.30 மணி வரை தியானத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து அறைக்கு திரும்பி அவர், இன்று காலை முதல் மீண்டும் தியானத்தை தொடங்கினார். வெயில் காரணமாக 2 மணி நேரத்தில் 16 பேர் பலி. வட இந்தியாவில் நிலை வரும் கடுமையான வெயில் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நேற்று வியாழக்கிழமை பீகாரின் அவுரங்காபாத்தில் உள்ள மருத்துவமனையில் 2 மணி நேரத்தில் 16 பேர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அங்கு 44 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவான நிலையில் வெயில் பாதிப்புகளால் 35 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அனைத்து மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை. தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியருடன் தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா ஆலோசனை நடத்த உள்ளார். ஜூன் 11 இல் தொடங்கி வெவ்வேறு தேதிகளில் 4 நாட்கள் நடக்கும் இந்த ஆலோசனை கூட்டம் ஜூன் 19 நடைபெற உள்ளது. மக்களவை தேர்தல் நடத்தை விதிகளுக்கு பிறகு தமிழக அரசின் திட்டங்கள் மற்றும் புதிய அறிவிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பதற்காக இந்த ஆலோசனை நடக்க உள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பூர் பாலியல் வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை. கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆனந்த் திருப்பூரில் கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி திருப்பூரை சேர்ந்த 15 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் போக்சோ பிரிவின் கீழ் திருப்பூர் தெற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையம் சார்பில் ஆனந்தை கைது செய்தனர். இந்த வழக்கில் ஆனந்துக்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஜூலைக்குள் போலீசாருக்கு ஸ்மார்ட் கார்டு. காவலர்கள் இன்ஸ்பெக்டர்களுக்கு பேருந்துகளில் பயணிக்க ஸ்மார்ட் கார்டு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கார்டை காட்டி பேருந்துகளில் அவர்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் இலவசமாக பயணிக்க முடியும் என தெரிகிறது. அண்மையில் காவலருக்கும் நடத்துனருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து மாவட்ட எஸ்பிக்கள் கமிஷனர் வாயிலாக காவலர்களுக்கு ஜூலைக்குள் ஸ்மார்ட் கார்டு விநியோகிக்கப்பட உள்ளது.
அமெரிக்க அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பணம் பரிமாற்ற முறைகேடு வழக்கில் அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்பிற்கு நீதிமன்றம் விரைவில் தன்னை அறிவிக்கவுள்ளது. 235 ஆண்டுகால அமெரிக்க அரசியல் வரலாற்றில் முன்னாள் அதிபர் ஒருவர் குற்றவியல் வழக்கில் தண்டனை பெறுவது இதுவே முதல் முறையாகும். அவருக்கு 4 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அவர் மேல்முறையீடு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.